சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரூபாய் 16,000 அசலுக்கு 5% வட்டி விகிதத்தில் 3 ஆண்டுகளுக்கான தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரே செகண்ட்ல போட்டுடலாங்க. இப்ப அசல் எவ்வளோ? 16,000. அதை அப்படியே எழுதிங்க. இதா கூட பர்சன்டேஜ் எவ்வளவு கொடுத்துருக்கான்? 5% கொடுத்துருக்கான். தாராளமா டைரக்டா பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம், இருக்கு பண்ணிட்டேன். சரிங்களா? இப்ப 5 கூட 160 பெருக்குங்க. 5 கூட 160 பெருக்குன்னா 800 அப்படின்னு வரும். இது மொத வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இங்க கொஸ்டின்ல 3 வருஷம் கேட்டிருக்கான். அப்ப நான் 3 முறை இதே மாதிரி செய்யணும். அப்ப என்ன பண்ண போறேன்? இப்ப 800 ரூபாய் கிடைச்சிச்சு இல்லையா, இதா கூட கொஸ்டின்ல கொடுக்குற 5% பெருக்க போறேன். அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அடுத்தது 8 5 40 அப்படின்னு வரும். இது ரெண்டாவது வருஷங்க. இப்ப நான் மூணாவது வருஷம் வர போறேன். அப்ப இதான் இந்த 40 கூட கொஸ்டின்ல கொடுத்துருக்கிற 5% பெருக்கிறேன். அப்படி பெருக்குன்னா அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனா இதுல ஒரு ஜீரோ தான் இருக்கு, இன்னொரு ஜீரோ இல்லை. பிரச்சனை இல்லை, நீங்க தாராளமா அந்த 4 5 பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். ஓகேவா? அப்ப 4 5 20 அப்படின்னு வரும். நம்ம ஒரு ஜீரோ கேன்சல் பண்ண வேண்டியது இருக்கியா, அதை கேன்சல் பண்ணிட்டோம். அப்போ இது மூணாவது வருஷம் 2 ரூபாய் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ இதுல வந்து என்ன கேட்டிருக்கான்? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 3 வருஷம் கேட்டிருக்கான். அப்ப என்ன பண்ணுங்க, நம்ம 3 முறை கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா, இதுல லாஸ்ட்ல இருந்து 2, சரிங்களா? அதாவது இப்ப 40ஐயும் 2ஐயும் எடுத்துக்கிட்டேன். நல்லா புரியுதா பாருங்க. லாஸ்ட்ல இருந்து 2, லாஸ்ட்டும் அதுக்கு மேல இருக்கிற நம்பர் மட்டும் எடுத்துக்கிறேன். சரிங்களா? 40ஐயும் 2ஐயும் எடுத்துக்கிட்டேன். இதுல வந்து கொஸ்டின்ல 3 வருஷம் கொடுத்துருக்கான் இல்லையா, அப்ப முதல் நம்பரா கூட 3 பெருகிடுங்க. நான் 3 12, அது அப்படியே 120, இந்த 2 கூட்டிங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்ப 122 ஆன்சர். வேற ஒண்ணும் இல்லைங்க. 40ன்னு கிடைக்குது இல்லையா, அதோட 3 பெருக்கிறேன், கீழே இருக்கிற நம்பரை அப்படியே வச்சுக்கிறேன். சரிங்களா? அப்ப 3 40ஓட 3 பெருக்குனா 120, கூட இந்த 2 கூட்டினா 122 இருக்குதா பாருங்க. பர்ஃபெக்டா இருக்குது. எந்த ஃபார்முலாவும் பயன்படுத்த தேவையில்லை. கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே போட முடியும். சிம்பிளா சொல்லி கொடுக்குறேன். அதனால இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. 8th new புக்ல ஒரு கணக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2022 Group 4, 2024 Group 4ல கேட்டு வச்சிருக்கான். ஸோ ரொம்ப எளிமையா சொல்லி கொடுக்க போறேன். இந்த 4 கணக்கு எடுத்து வந்திருக்கேன். 3 நான் நடத்துறேன், ஒரு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். இந்த 4 கணக்கும் சேர்த்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னே கொடுத்துருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. எந்த அளவுக்கு கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க டெஸ்ட் எழுதினா மட்டும்தான் புரியும், கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம வந்து பார்த்தோம்னா கூட்டு வட்டியில் 4வது கிளாஸ் வந்தாச்சு.
இது வரைக்கும் 3 கிளாஸ் நடத்திருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் போனீங்கன்னா 2024 Group 2 கூட்டு வட்டி அப்படின்னே கொடுத்து வச்சிருப்பேன். அதில் 3 வீடியோ இருக்கும், பார்த்துருங்க. இது வந்து பார்த்தா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்துல 3 வருஷம் கேட்டா எப்படி போடலாம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து 8th new புக்ல கொடுத்து வச்சிருக்கான். என்ன கொடுத்துருக்கான்னா, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு P is equal to அசல் 8000 ரூபாய், ஆண்டு வட்டி வீதம் R is equal to 5%, N equal to 3 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துட்டான். சரிங்களா? அதாவது இந்த தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னா என்ன தெரியுங்களா? முதல்ல அதை சொல்றேன், அதுக்கப்புறம் ஷார்ட்கட்டுக்கு போயிடுவோம். இப்போ உங்ககிட்ட ஒரு 8000 ரூபாய் இருக்குதுங்க. அதை வந்து ஒரு பேங்க்ல போடுறீங்க. அந்த பேங்க்ல 5% 3 வருஷம் 5% நீங்க 3 வருஷத்துக்கு போடுறீங்க. ஓகேவா? ஒரு பேங்க்ல தனி வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இன்னொரு பேங்க்ல கூட்டு வட்டி கொடுக்குறாங்க. நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டு பேங்க்லயும் பர்சன்டேஜ் ஒன்று தான், நீங்க 3 வருஷம் தான் போட போறீங்க. சரிங்களா? பேங்க் ஒன்னுல தனி வட்டி கொடுக்குறான், அங்க நீங்க 8000 ரூபாய் போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன சொல்றாங்க, 5% எங்க பேங்க்ல போடுறோம், 3 வருஷத்துல இவ்வளவு அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நீங்க என்ன பண்றீங்க, பக்கத்துல இருக்கிற கூட்டு வட்டி பேங்க்குக்கு போறீங்க. அங்கேயும் இதே 8000 ரூபாய் சொல்றீங்க. அவங்களும் இங்க 5% 3 வருஷத்துல இவ்வளவு கூட்டு வட்டி வருது அப்படின்னு சொல்றாங்க. சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். தனி வட்டிக்கு வந்து 100 ரூபாய் வட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க. கூட்டு வட்டிக்கு வந்து 121 ரூபாய் வருது. சும்மா எல்லாமே நான் வந்து ஒரு நம்பர் தான். சரிங்களா? 121 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க ஒரே அமௌண்ட்டுக்கு. சரிங்களா? அப்போ இதுக்கு வித்தியாசம் எவ்வளோ? தனி வட்டிக்கு 100 ரூபாய் கிடைக்குது, கூட்டு வட்டிக்கு 121 ரூபாய் கிடைக்குது. அப்போ வித்தியாசம் பார்த்தா இதை கழிச்சுங்க. கழிச்சா 121ல 100 போச்சுன்னா 21 ரூபாய் வித்தியாசம் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. சரிங்களா? இந்த வித்தியாசம் தான் கழிக்கணும். தனி வட்டியும் கண்டுபிடிச்சி கூட்டு வட்டியும் கண்டுபிடிச்சி கழிக்க சொல்றாங்க. புரியுதுங்களா? இது ஒரு பெரிய ப்ராசஸ் தான். பட் நம்ம அவ்வளோ தூரம்லாம் போட போறது இல்லை, சிம்பிளா ஷார்ட்கட்ல சொல்ல போறோம். அதாவது கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா, என்ன கேட்க வரான்னு புரியுதுங்களா? ஓகேங்க. அதில் 3 வருஷம் கேட்டானா ஃபீல் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் 8000 அசல் கொடுத்துருக்கானா அதை எடுத்துங்க. இதை 3 டைம் நான் போறத அப்படியே புரிஞ்சுங்க. இப்போ என்ன ஆகுது, 8000 ரூபாய் அசல் இருக்கு, அதுக்கு கொஸ்டின்ல 5% கொடுத்துருக்கான். நீங்க அசலா கூட பர்சன்டேஜை தாராளமா பெருக்குங்க. அப்படி பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணணும். சப்போஸ் ஜீரோ இல்லைன்னா புள்ளி வைக்கணும். பட் இதுல இருக்கு, கேன்சல் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ என்ன ஆகுதுன்னா 80 கூட 5 பெருக்க போறீங்க. 8 5 40, 40 ஆகுதுன்னா ஒரு ஜீரோ போட்டா 400. கரெக்டா? கரெக்ட். 8 5 40, இங்கிற ஜீரோ போட்டா 400. இது மொத வருஷம். இங்க கேள்வியே 3 வருஷங்க. சரிங்களா? அப்ப நான் 3 முறை இதே மாதிரி கண்டுபிடிக்கணும். இப்போ மொதல் வருஷத்துக்கு 400 ரூபாய் வந்துச்சு.
இப்போ நான் என்ன பண்றேன், இந்த 400 கூட இப்போ ரெண்டாவது வருஷம் போகணும். அதனால கொஸ்டின்ல என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அது பெருகிறேன். புரியுதா? அப்ப என்ன ஆகுதுன்னா அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம், இருக்குது கேன்சல் பண்ணிட்டேன். அப்ப 4 5 20 அப்படின்னு வரும். இது ரெண்டாவது வருஷம் 20ன்றது. புரியுதா? புரியுது. இப்போ நான் மூணாவது வருஷம் போனோம். அப்ப நான் மூணாவது வருஷம் போனோம்னா இதா கூட கொஸ்டின், அதாவது 20 கூட கொஸ்டின்ல கொடுக்குற பர்சன்டேஜ் பெருக்கணும், 5ன்னு கொடுத்துருக்கான். இப்போ அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்கணும், 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். இங்க ஒரு ஜீரோ தான் இருக்கு. சரிங்களா? இன்னொரு ஜீரோ இல்லை. இல்லைன்னா பிரச்சனை இல்லை, பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. சரிங்களா? அப்போ ஒரு 5 5 2 5 10ன்னு வருது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணணும். ஏன்னா 20 கூட 5 பெருக்கிறோம், அப்படி பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஒரு ஜீரோ தான் இங்கே கேன்சல் பண்ணோம், இன்னொரு ஜீரோ நம்ம கடன் வச்சுக்கிட்டோம். அப்போ ரெண்டா கூட 5 பெருக்கும் போது 10ன்னு வருது. 10ன்னு வரும்போது அந்த இன்னொரு ஜீரோ நான் கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு 1ன்னு வரும். இது மூணாவது வருஷம். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிடுச்சு. இப்போ என்ன கேட்குறான், தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு சொன்னாங்கன்னா இங்க பாருங்க, இது வந்து லாஸ்டா 1 கிடைக்குதா, அதுக்கு மேல இது 20ன்னு கிடைச்சிருக்கு. இதை மட்டும் எடுத்துங்க. ஓகேவா? கீழே லாஸ்டையும் அதுக்கு மேல இருக்கிறது. சரிங்களா? அதுக்கு மேல மொதல் வருஷம்லாம் எடுக்க வேணாம். மொதல் ரெண்டு, அதாவது கடைசி 2 வருஷங்க. புரியுதுங்களா? ரெண்டாவது வருஷமும் மூணாவது வருஷமும் மதிப்பு மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இப்போ இங்க 20ன்னு இருக்கு இல்லையா மொதல் நம்பர், இப்போ நம்ம தனியாக எடுத்துக்கிட்டோம் இல்லை, அதில் மொதல் நம்பருக்கு 3ஐயும் ரெண்டாவது நம்பருக்கு 1ஐயும் பெருக்கி கூட்டினா ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வேற எதுவும் இல்லை. நீங்க போய் இதே நார்மல் மெத்தட்ல போட்டு பாருங்க, அடுக்கு பவர் வரும், வகுத்தல் வரும், பெருக்கல் வரும், எப்பா ஜாமி அப்படின்னு இருக்கும். ஒன்றும் கிடையாது. சரிங்களா? 4 3 12, 120ன்னு வருமா? ஓகேவா? இது ஒன்னா கூட ஒன்று பெருக்குனா ஒன்று தான் வரும். அப்போ 121ங்க, அவ்வளோதான் ஆன்சர். 121 இருக்குதா அப்படின்னு இருங்க இருங்க 1 செகண்ட் இருங்க இருங்க, நான் ஏதோ தப்பு பண்றேனே, சாரி, நான் மாத்தி பெருக்கிட்டேன். 20 கூட 3 பெருக்குனா ஒரு 3 3 2 3 6 தானே வரும். சாரி 60 தானே, கரெக்ட் கரெக்ட். அதுக்கப்புறம் இந்த 1 கூட்டுங்க, 61, அவ்வளோதான் ஆன்சர். சாரி, நான் வேற கணக்கு வச்சு நம்பர் சொல்லிட்டேன், 61. சரிங்களா? பர்ஃபெக்டா வருது. புரியுதுங்களா? அதாவது இப்ப நான் பெருக்குன்ற தப்பு பண்ணலாம், நீங்க பெருக்குன்ற தப்பு பண்ணலாம். நம்ம ஷார்ட்கட் 100% ஒர்க் ஆகும், நீங்க தான் தப்பா போட்டா போடுவீங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுவே ப்ரூஃப். புரியுதுங்களா? அது பாருங்க, மறுபடியும் சொல்ற பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது, குழப்பிக்காதீங்க. இப்ப நம்ம இன்னொரு கணக்கு பார்ப்போம், இன்னும் தெளிவாவே புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூபாய் 16,000 அசலுக்கு 5% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வேறுபாடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணுங்க, இந்த 3 வருஷம் கேட்டிருக்காங்கன்னா 3 முறை கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான் மெத்தேடு. இப்ப பாருங்க, 16,000 எடுத்துக்கிறேன். இதா கூட கொஸ்டின்ல கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கிறேன், 5ன்னு கொடுத்துருக்கான். அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணும், 160 கூட 5 பெருக்கணும். 160 கூட 5 பெருக்க தெரிஞ்சா ஓகே, தெரியாதவங்க எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு 5 கூட எந்த நம்பரை நீங்க பெருகிறீங்களோ அந்த எண்ணை பாதியாக ஒரு 0 போட்டுங்க. அப்ப 160 நான் 5ஓட பெருக்க போறேன். அப்ப 160ல பாதி எவ்வளோ? 80. 80ல ஒரு 0 போட்டா 800. அவ்வளவுதான். அடடே, இது மொதல் வருஷம். ஓகேவா? இப்ப நான் ரெண்டாவது வருஷம் போனேன். ஏன்னா 3 வருஷம் கேட்டிருக்கேன் இல்லையா? ரெண்டாவது வருஷத்துக்கு அந்த 800 கூட 5 பெருகிறேன். அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ண இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். அப்ப 8 5 40 அப்படின்னு வரும். இது ரெண்டாவது வருஷம். கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் மூணாவது வருஷம் போனோம். அதனால என்ன பண்றேன், 40 கூட கொஸ்டின்ல கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கிறேன். அப்படி பெருக்குனா 2 0 கேன்சல் பண்ணும். இங்க ஒரு 0 தான் இருக்கு. அப்ப இன்னொரு 0 இல்ல. தாராளமா 5 4 பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில 0 இருந்தா கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு புள்ளி வைக்கணும் ஒரு ஸ்தானம் தள்ளி. 4 5 20 அப்படின்னு வந்துடுதுங்க. அப்ப எனக்கு இங்க 0 இருக்கு, கேன்சல் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்ப பாருங்க, இது மூணாவது வருஷம். கரெக்டா? மூணாவது வருஷம் 2 ரூபாய் வருது. ரெண்டாவது வருஷம் 40 ரூபான்னு வருது. மொதல் வருஷம் 800 ரூபான்னு இருக்கு. கரெக்டா? இதுல கடைசியிலிருந்து 2, அதாவது ரெண்டாவது வருஷத்தையும் மூணாவது வருஷத்தையும் இருக்கிற நம்பரை மட்டும் தனியா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதுல முதல்ல இருக்கிற நம்பரா கூட 3 பெருங்க, ரெண்டாவதா இருக்கிற நம்பரா கூட 1 பெருங்க. புரியுதா? புரியுது. இப்ப பெருகி போட்டு பாருங்க. 4 3 12, 120. பாருங்க, போன கணக்குல 120 சொன்ன இதுதான் பெருகிட்ட மாத்தி. ரைட்டு. அடுத்தது ஓ 2 2. சரிங்களா? அப்படியே கூட்டினா 122. அவ்வளவுதான் ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ நீங்க குறிப்பு மாதிரி எழுதி வச்சுங்க. கரெக்டா இதே தான் மெத்தேடு. நீங்க என்ன பண்ணுங்க, கடைசி 2 நம்பர் எடுத்துக்கிட்டு மொதல் நம்பரோட 3 பெருக்கணும், ரெண்டாவது நம்பரோட 1 பெருக்கணும். இந்த மொதல் நம்பரோட 3 பெருக்கணும் மறந்துட்டீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டா இந்த 3 வருஷத்தை ஞாபகம் வச்சுங்க. தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம் 3 வருஷம் சொல்றான்ல, அந்த 3 தான் பெருக்கணும். அவ்வளவுதான். என்னங்க இதை போய் கஷ்டம்னு சொல்றீங்களே. அடுத்ததா 2024 இப்போ லேட்டஸ்டா குரூப் 4ல கேட்டிருக்கான். அசல் தொகை ரூபாய் 10,000 ஆனது 15% ஆண்டு வட்டியில 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு சொல்லிவிட்டான். ஸோ இப்போ பாருங்க, நமக்கு தெளிவா தெரியுது. அசல் 10,000 சொல்லிட்டான், 15% கொடுத்துட்டான், 3 வருஷம்னு சொல்லிட்டான், தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு சொல்லிட்டான். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, அசல் 10,000 இப்படி எடுத்துக்கோங்க. சரி, இதா கூட பர்சன்டேஜை பெருங்க, 15 பெருகிறேன். அசலா கூட பர்சன்டேஜ் பெருகுனா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். 100 கூட 15 பெருகுனா அப்படிதான், 15 2 0 போட்டுனா 1500. சரிங்களா? 1500 அப்படின்னு வரும். இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம், ஏன்னா எனக்கு 3 வருஷம் வேணும் இல்லையா? ரெண்டாவது வருஷம் போனால் இந்த 1500 கூட கொஷின்ல கொடுக்குற 15 பெருக்கிறேன். அப்படி பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ 15 15 எவ்வளோ? 15 15 225. ஈஸி. இல்லை எனக்கு 15 15 பெருக்க தெரியாது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ 15 கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கிறீங்களோ அந்த எண்ணுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுங்க. இப்போ நான் 15 கூட 15 பெருக்கி போறேன். அப்போ அந்த 15 கூட ஒரு ஜீரோ போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இதை பாதியாகுங்க. புரியுதா? முதல்ல 15 கூட எந்த நம்பரை பெருக்கிறீங்களோ அந்த எண்ணுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு அதை பாதியா மாத்துங்க. 150ல பாதி 75. கரெக்டா? இப்போ இதை கூட்டுங்க, முடிஞ்சிருச்சு. இவ்வளவுதான் மெத்தேடு. தெளிவா புரியுதுங்களா நான் சொல்றது கான்செப்ட்? ரைட்டு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா கூட்டினா 500மா, அடுத்தது 5 கூட 7 கூட்டினா 1200, 2 இங்க 1 போட்டுங்க 225. அவ்வளவுதான். இதானே நானும் சொன்னேன். சூப்பருங்க. அப்போ 225 அப்படின்னு வந்துடும். இது எத்தனாவது வருஷம்? ரெண்டாவது வருஷம். ஓகேவா? இப்போ நம்ம மூணாவது வருஷம் போனோம். அப்ப இந்த 225 கூட ஒரு 15 பெருங்க. அடக்கடவுளே, அசலா கூட பர்சன்டேஜ் பெருங்குனா 2 ஜீரோ கேன்சல் பண்ணா இங்கதான் 2 ஜீரோமே இல்லையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 ஜீரோ இல்லையா? ஓகே. இப்போ 225 கூட 15 பெருகிடுங்க. பெருக்கி வரக்கூடிய வெடியில 2 ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணுங்க. ஓகே, ஒரு ஜீரோ இருந்தாலும் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. இல்லப்பா ஜீரோ வரலன்னா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. அவ்வளவுதான். இதை என்னங்க கஷ்டப்படுறீங்க? அப்ப 225 கூட 15 பெருக்கணும், வராதுங்க. 225 கூட எனக்கு 15 பெருக்க தெரியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த 225க்கு பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டு இதை பாதியா மாத்துங்க. 225ல பாதி 1125. இதை கூட்டுங்க. 5 7 3 3 3375. சூப்பர். 3000. இங்க பாருங்க, 3375. அவ்வளவுதான். இப்போ அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். தலை மேல 2 ஜீரோமே இல்லை. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. 33 ரூபாய் 75 பைசா. அவ்வளவுதான். எவ்வளவு அக்யூரேட்டா வந்து பாருங்களேன். இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு என்ன, நாங்க பாருங்க, இது மூணாவது வருஷங்க. கரெக்டா? இப்போ நீங்க ரெண்டாவது வருஷத்தையும் மூணாவது வருஷத்தையும் மட்டும் நம்பர் எடுத்துங்க. ரெண்டாவது வருஷத்துக்கு 225ன்னு வருது. மூணாவது வருஷத்துக்கு 33 ரூபாய் 75 பைசான்னு வருது. இப்போ இதுல என்னன்னா, முதல் நம்பரா கூட 3 பெருங்க, ரெண்டாவது நம்பரோட 1 பெருங்க. 225 3 முறை போட்டா எவ்வளவு வருது? 225 225 450. 450 கூட 225 போட்டா 675. அப்படிதான் 675 இப்படி போடுங்க, 675. கரெக்டா 3 முறை பெருகிட்டேன். அடுத்தது 33 ரூபாய் 75 பைசா இப்படி வச்சுக்கிறேன். இப்போ கூட்டுங்க, ஆன்சர் பாருங்க. கூட்டுவோமா? இந்த 75 அப்படியே இருக்குங்க. 7 5 புள்ளி வச்சுங்க. 5 3 கூட்டினா 8ன்னு வருது. கரெக்டு. அடுத்தது 7 கூட 3 கூட்டினா 10ன்னு வருது. மீதி இங்க 0 போட்டு மீதி 1 தூக்கி தலை மேலே வச்சுட்டேன். 6 1 கூட்டினா 7. அப்போ 708 ரூபாய் 75 பைசா முடிஞ்சிச்சு. கீதா பாருங்க. ஆடா இருங்க இருங்க, 8 தானேங்க. அடாடா என்னங்க இது? ஆமா ஆமா அதே தான் கரெக்டு. 708 ரூபாய் 75 பைசா. ஆடாடாடா அதை வந்து பாருங்க. இது பாத்தீங்களா?
பர்ஃபெக்டாக வருதுங்க. நானும் இதான் சொல்கிறேன், நம்ம ஷார்ட்கட் வந்து 100% கரெக்டாகவே வரும். இன்னும் நம்ம தான் ஏன்னா தப்பு பண்ணுவோம், அந்த பெருக்கல் கூட்டல், சரிங்களா? மற்றபடி கரெக்டாக குருட்டாக வரும். ஓகே ஓகேப்பா, சூப்பர். புரிஞ்சிருச்சா? 3 கணக்கு போதும். ஒரு கணக்கு நான் உங்களுக்கு ஹோம் ஒர்க் கொடுக்குறேன், நீங்களே போடுங்க. 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்னா அது பாருங்க, இது 2020 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டான். 15% ஆண்டு வட்டியில 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 1134 ரூபாய் எனில் அசலை காண்க. கேட்டாம்பார் கேள்வி. இப்ப அசல் கேட்டிருக்கான், பிரச்சனையே இல்லைங்க. நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு பிராக்டிக்ஸ் வரும். அதனால தான் நான் இந்த கணக்கு ஹோம் ஒர்க்காக கொடுக்குறேன். இப்போ என்னன்னா ஆப்ஷன் ஏவில் 16,000 கொடுத்துருக்கான், பியில் 15,000 கொடுத்துருக்கான், சியில் 14,000 கொடுத்துருக்கான், டியில் 20,000 கொடுத்துருக்கான். இப்போ என்னன்னா இதுக்கு முன்னாடிலாம் அசல் கொடுத்துருவான், பர்சன்டேஜ் இருக்கும், 3 வருஷம் கொடுத்துருவான், தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம் கேட்பான். நம்ம அழகாக 3 கணக்கு போட்டோம். இப்போ என்னன்னா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 1134 ரூபான்னு சொல்லிட்டான். அசல் கொடுக்கல, அசல் ஆப்ஷன் இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்க, முதல் 15,000 எடுங்க, இல்ல 20,000 எடுங்க. நான் எப்ப உங்களுக்கு என்ன சொல்லுவேன், அதிக ஜீரோ இருக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா? இப்போ என்ன பண்ணுங்க, 20,000 எடுத்துங்க. 20,000 விட 15 பெருங்க, 2 ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி 3 வாட்டி பண்ணுங்க. 3 வாட்டி பண்ணிட்டு ரெண்டாவது வருஷத்துக்கு 3 பெருக்கணும், மொதல் வருஷத்துக்கு லாஸ்டா மூணாவது வருஷத்துக்கு 1 பெருக்கணும். கூட்டினா 1134 வந்தா ஆன்சரு, இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன். ஓகேவா? சரிங்களா? புரியுதுங்களா? ஏன்னா இப்ப பாருங்க, இந்த ஒரு கொஸ்டின் வச்சு நீங்க என்ன பண்ணிடலாம், 4 வாட்டி பிராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ போடுங்க, சும்மானா வந்து இது பண்ணாதீங்க. போட்டு ஆப்ஷன் ஏவா பியா சியா டியான்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. 27வது கணக்கு புரியுதுங்களா? புரியுதா இல்லையான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க. ஆல்ரெடி வந்து தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம் 2 வருஷத்துக்கு பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட நான் கூட்டு வட்டி முடிச்சிட்டேன். இதை ஒருங்கிணைச்சு நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். அதை மட்டும் பாருங்க, குரூப் 2க்கு போதும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். எப்பா எம்மா வாய்ஸ்.